இது என்ன?
Apsara pencil, extra mark for good handwriting.
Apsara pencil இது? லிப் லைனர், லிப் லைனர் சொல்லு.
லிப் லைனர்.
இது என்ன சொல்லு?
Water paint.
Water பெயிண்டா? Water பெயிண்டா? Water பெயிண்டா? Compact powder, makeup set பண்ற காம்பாக்ட் பவுடர்.
மேக்கப் செட் பண்ற காம்பாக்ட் பவுடர்.
இது என்ன?
இது தெரியும், மூக்கடிச்சுக்கிட்டா இன்ஹேலர்.
மூக்கடைச்சுக்கிட்ட இழுக்கிற இன்னலரா? Concealer, concealer, concealer.
controller, controller,
இது என்ன?
சாந்து பொட்டு, சாந்து பொட்டு, ஒரு சந்தன
சாந்து விட்டா, சந்தன விட்ட, சாந்து விட்டா, இது சாந்து விட்டா, இது சாந்து விட்டா. Liquid lipstick.
liquid lipstick,
ஆ, இது என்ன colour lipstick?
pink colour lipstick.
இது நியூட் பிங்க், இது மெஜந்தா பிங்க், இது நியூட் பிங்க், இது மெஜந்தா பிங்க், இது என்ன பிங்க்?
ம் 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 பிங்க் பிங்க்.
பிங்க் பிங்கா? பிங்க் பிங்கா?
மம்மி
இது என்ன?
சென்ட்.
இது சென்டா உனக்கு? ஆ, இது ஆயா? ஆ, ஆயா பெய்ஜ் கலர் ஃபவுண்டேஷன்.
Peach colour foundation.
இது என்ன?
சத்தியமா தெரியல.
பிரஷ். கண்ணத்தை சாகாகிறது, கண்ணத்தை சாகாகிறது, சாகாகிறது, சாகாகிறது.
அதான் நீ அடிச்ச செவக்க வைக்கிறியா, அப்புறம் எதுக்கு இந்த ஃப்ளஷ்?
பிளஷ் இல்லடா, பிளஷ், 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 பிளஷ்.
ஆள வெறி மேக்கப் மென்டல்.